சவுண்டை குறைச்சிக்கணே.
எப்படி மாலை போடலாமா?
போடலானே.
விவேகானந்தர், ஓடுவது கடிகாரம் இல்லை, உன் வாழ்க்கை கடிகாரம் இல்லை காமிக்குவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒருவேளை அந்த பத்திரிக்கை ஒன்று அவர். என் பேர் கோல்டன் சரவணன். திருப்பரங்குன்றம் பகுதியில் வந்து அன்பு தலைவர் ரஜினிகாந்த் நற்பணி மன்றத்தில் 40 வருஷமாக இருந்து செயல்படுறேன். இந்த பகுதியோட செயலாளராகவும் இருக்கேன். திரைப்படம், தலைவருடைய திரைப்படம் வரும்போது வந்து மண் சோறு சாப்பிட்றது, வேலு வச்சு ஏற்றி கொண்டு போகிறது, அகல் குத்துவது, பறவைக்காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து திரைப்படம் வெற்றி பெறதுக்கு நாங்கள் அதை செய்வோம். பொதுமக்களுக்காக சரணாப்பையை தூர்வாரி இருக்கோம். அந்த இன்னைக்கு கிரிவல பாதையில் சிமெண்ட் ரோடு இருக்குன்னா அது நாங்கள் வந்து உழுவும் போராட்டம் பண்ணோம் 1999இல். அதுக்கப்புறம் வந்த இவங்க அவர் பொன் ராதாகிருஷ்ணன் மினிஸ்டராக மத்திய மந்திரியாக இருக்கும்போது அவங்க ஃபண்டில் போட்டு கொடுத்தது தான். இந்த மாதிரி பொதுமக்களுக்கான சேவைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜெயிலர் திரைப்படம் வரும்போது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜெயிலில் போய் அங்கே நூலகத்துக்கு போய் ஒரு 50,000 ரூபா மதிப்புள்ள நூல் கொடுத்துட்டு பியானம் கேட்டாங்க, அதையும் நம்ம வாங்கி கொடுத்துட்டு வந்தோம். இந்த மாதிரி நற்பணிகளும் செஞ்சுக்கிட்டு தலைவர் பிறந்தநாள் அப்போ ஒரு வாரம் நாங்கள் திருவிழாவாக வந்து முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு கொடுப்பது, ஆசிரமங்களுக்கு இது கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு மனசுல ரொம்ப ஆழமா உண்ண இது வந்து இந்த வீடு இப்போ இன்னைக்கு ரஜினி பவனம்னு இருக்குது அப்படின்னா, ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்தோம். அப்போ வந்து தலைவர் போஸ்ட்டு, சினிமா திரைப்படங்கள் விளம்பரம் வர்ற போஸ்ட்டுகளை எடுத்து எடுத்து ஒட்டுவேன். அதை கிழிச்சிட்டாரு ஹவுஸ் ஓனர் வந்து கிழிச்சிட்டு வாடகை வாங்க வந்தவர். அதை கிழிச்ச உடனே எனக்கு ரொம்ப மனசுல பாதிப்பாகி அப்பாட்ட கேட்கும் போது அப்பா அவ என்ன சொல்லிட்டாங்க, எப்பா நீ சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்டி உங்க தலைவர் பேர்லயே நீ வீடை கட்டி நல்லா அதுல சாமி கும்பிட்ற மாதிரி சிலையும் வச்சு கூட நீ கும்பிடு, உன்னை யாருப்பா கேட்க போறா, உன் வீட்டில் நீ பண்ணும்போது நீ யாரும் உன்னை கேட்க மாட்டாங்க. அதனால வந்து 35 வருஷ கனவு இப்போ நிறைவேறி இருக்குங்க.